போடு போடு. என்ன ஏன்டா கழட்டு போல, உன்னை நம்பி ஆட சொன்னா கட்டி பிடிக்கிறாம கழட்டு.
டேய் நல்லா இருக்குடா. டேய் வயசானாலும் வீரியம் குறையிலையாடா. இடிக்குது என்னன்னா இங்கிட்டு சேட்டாங்குச்சி.
காலைல சங்கத்தில் அடிப்பா வாடி, யூடியூப் போய் எடுத்தாச்சு. ஆமா
ஐயோ, ஆனா ஆம்பளவே விட மாட்டேன்றியா, பொம்பளை கிடைச்சா என்ன செய்வியா? என்னை பத்தி வர்ணிச்சு பாடுங்க. ஐத்தாங்க வாங்க ஐத்தா. அத்தா அத்தா எனக்கு மூடு இல்லை, அதனால செய்ய மாட்டாரு. எனக்கு அமைஞ்ச கொடுமை மாதிரி ஒரு ஆளுக்கு அமையக்கூடாதியா.
என்னடி உனக்கு என்ன அப்படி கொடுமை?
எனக்கு அமைஞ்ச கொடுமை பெருங்கொடுமையா இருக்கு.
ஏமா நீ வந்தோடனே ஏன் இவர் வராரு உன்னை பாக்குறக்கா?
ம், இவர் தான் என் கள்ள புருஷன், எட்டாவது புருஷன்.
நல்ல புருஷனா? அப்போ உன் வீட்டுக்காரர் யாரு?
என் வீட்டுக்காரி ஒரு ஏழு பேர் இருக்கா.
ஏழு பேர் வீட்டுக்காரா?
ஆமா, பொண்ணுமணி, அப்புறம் சத்திவேலு, அருள்மொழி, கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் வச்சிருக்க இப்படி வரிசையா.
பரவாயில்லையே. ஆ சரி. ஆ எட்டு பேர் வச்சிருக்க.
ஆமா, எங்க மாமா செந்தில் மாமா, புஷ்பம் மாமா வளர்ச்சி வச்சிருக்கேன்.
ஆ ஆ சரி. ஆ ஆ
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. எங்க அப்பா என்ன சொன்னார்னா, கண்ணும் கருத்துமா காவலுக்கு போக சொன்னாரு.
என்ன சொன்னாரு? ஏமா உன் மையன் வந்திருக்கேன், பால் கேட்கிறேன் நினைக்கிறேன். அதே தூக்கி உள்ள விடு.
இதே நான் ஓத்த பிள்ளை.
பெத்த பிள்ளையா நல்லா சொல்லுடி.
ஆமா, அடி சண்டால் பாதாட்டி ஆடாடி.
இந்த nadagத்தை கெடுத்துட்டீங்களா ரெண்டு பேரும்?
இதானே அடிச்ச அட சண்டாளா. டேய், இவன் வேற நோக்கத்துல வந்திருக்காண்டாவே. ஆனா இப்படி ஒரு பிள்ளைய பார்த்ததுக்கு என் பிடிச்சி செருப்பு விட்டு அடிக்கணும் நான்.
எப்படி அவங்க அம்மா மாதிரியா?
அம்மா மணி இருக்கானே.
ஆ
ஆமா, நைட்டுலாம் என்னை போன் அடிச்சு பேசுறேன் சும்மாவே.
எதுக்கு
எதுக்கும் தெரியல, நோக்கத்துல தான் இருப்பியா உனக்கு.
அவன் எதுக்கு தெரியுமா கூப்பிட்டேன்? எங்க அப்பா போயிட்டாரு வாங்கன்னு ஒன்று சொல்லியிருக்கீங்க.
அப்பா போயிட்டாரா?
ஆமா,
அப்பா எங்க போயிட்டாரு?
nadagam நிறைய பேச.
சரி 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 சரி. ஆ, வெள்ளிக்கிழமை எங்க அப்பா என்ன சொன்னாருன்னா, கண்ணுங்கருத்துமா காவல் பணிபுரிய வேண்டாம்னு சொன்னாரு.
ஆ சரி.
எங்களுடைய குல வழக்கம் என்னன்னா, ஆண்கள் வேட்டையாடுவது எங்களை போன்ற பெண்கள் உழுது பயிர் விடுவது எங்களுடைய குல பண்பு.
என்ன வழக்கம்? சரி.
ஆமா, நான் வந்துட்டேன்.
ஆ
இந்த தோழி ரெண்டு பேர் இருக்காங்க.
சரி.
ரெண்டு பேர்த்து கூப்பிட்டு எழுந்துட்டு காவலுக்கு போனேன்.
ஆ
சத்தி, நான் உன் மேல ரொம்ப கடுப்பா இருக்கேன் சத்தி.
என் மேல என்னம்மா கடுப்பா இருக்க?
ஓ சத்தி, நீ என்னை எத்தனை வருஷமா விரும்புற விரும்புற நான் நானும் உன்னை எத்தனை வருஷமா விரும்புறேன்.
ஆ யாரு? நான் எங்க நான் எங்க உன்னை விரும்பினேன்? ஆ
கடைசியா நீ என்னை கை விட்டு போய் நினைச்சு கூட பார்க்கல.
கையெல்லாம் நான் விட என்னைக்கு விட்டுருக்கேன்?
ரொம்ப சங்கட்டமா இருக்கு சத்தி.
ஏன்டி அப்படி சொல்ற?
சா, அன்னைக்கு அப்படிதான் வீட்டுக்கு வரோம்னு வந்தேன்.
ஆ சரி.
நீ வாட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு தண்ணியை போட்டு படுத்துட்ட.
நான் என்னைக்கு தண்ணியை போட்டிருக்கேன்?
ஆ, செவனேன்னு இருக்க மாட்டேன்ற.
ஆ சரி.
சரி, வெள்ளிக்கிழமை அப்பா என்ன சொன்னார், காவலுக்கு போக சொன்னார்.
ஆ இப்போ உனக்கு கல்யாணம் ஆச்சா என்ன?
ஆமாம், தோழிலாம் கூப்பிட்டு, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்க.
என்ன பார்த்தா ஏழு புருஷன் நான் வச்சிருக்கேன்.
கல்யாணம் ஆகலன்ற.
ஆஹா, ஏழு பேருமே லொப்ப முண்டி ஆயிட்டாங்க.
ஆ சரி.
எவனும் சரியில்லை. வக்கனாங்குண்டு கருப்புக்கு ஏதோ சூத்து கடுப்பு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், அங்கிட்டு ஓடுறேன். ஆமாம், ஏதோ வண்ணா காத்திருக்கியா என்ன வண்ணா காத்திருக்கியான்னு தெரியல.
ஆ
ஆ மொத்தத்தில் சரிங்க. தோழி கூப்பிடணு. ஆமாம் தோழி, அவனுக்கு ரெண்டு தோழி வந்திருக்காங்க.
இவங்க இருந்தா ரெண்டு தோழியா உங்களுக்கு?
ஆமாம்.
அப்படியா? சரி சரி.
அடடடடா, ஏம்மா
ஆ ஏம்மா மூணு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்களே எப்படி?
ஏன் இப்படி ஒரே மாதிரி இருக்கும்னு கேட்குறியா?
ஆ அவங்க ஏன் நடுவில் இருக்காங்க, ஏன் வெக்கப்படுறாங்க?
அப்படித்தான். ஏன் வெக்கப்படுறாங்கன்னா, அவங்க இப்போதான் நம்ம காட்டுக்கு புதுசாக வந்திருக்காங்க நந்தவனத்துக்கு.
ஆ அப்படியா? ஆ
அந்த காரணத்தால் அவங்க கொஞ்சம் வெக்கப்படுறாங்க.
சரி.
ஆமாம், நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன். சவுண்டாக பேசுதா, ஏன் சோறு சாப்பிடலையா?
நீ ரொம்ப நல்லா இருக்கியே.
நல்லா இருக்கேத்தா. ஆமாம், கேரளாவில் நீக்குறோம்.
ஏம்மா மூணு பேரும் ஒவ்வொரு நாட்டுல இருந்து வந்த மாதிரி இருக்கீங்களே, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
ஆமாம், நான் தான் சொல்லிட்டேல, என் நாடு வந்து நீக்குறோம்.
ஆ சித்தி எங்க இருந்து வந்திருக்காங்க? நடுவில் சித்தி.
இந்த சித்தியா, இந்த சித்தி ஆந்திர பிரதேசம், இவங்க நடுவில் உத்தரப்பிரதேசம்.
ஆமா. உங்க அத்தாச்சி எங்க இருந்து வந்திருக்காங்க? உத்தரப்பிரதேசமா?
ஆமா.
ஆ
அது இருக்கட்டும், நீ பொம்பளை ஆம்பளையா?
ஆ நான் பொம்பளை தான்மா.
இல்ல தெரியாம கேக்குறேன், இது என்ன பாவாடை? உன்ன மாதிரி இவனையும் கட்டி கூட்டி வந்திருக்கிறியே, இது என்ன அர்த்தம் கேக்குறேன்.
அதை அப்படித்தேன் என்னை ஒரு அஞ்சு.
என்ன நீ எப்படிதான் வரலாம், அவன் அப்படி வரலாமா?
ஆமா வரலாமா?
நீ இதெல்லாம் சொல்லி கொடுக்கறது இல்லையா?
சரிம்மா.
சரி விடு, நீயும் பொம்பளை நானும் பொம்பளை, மூணு பேர் பெண்களா சேர்ந்துருக்கோம்.
ஆ
ஒரு பெண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும்.
ஆமாத்தா. ஆமா.
அது தெரியல.
ஆ
ஏ ஏ நான் உன்னை கேட்பேன், நீ இவ்வளவு அழகா இருக்கிறீல, மண்டையில பாதி மசுர காணோம் எங்க?
கேளு. ம் பாதி மசுரை காணான்னா பசாம படுத்து தூங்கிட்டு இப்படிதான் ஒரு நாள் அசந்து ஒரு மாடு ஒன்று எங்கள் வீட்டில் நிற்கிது, காளை மாடு.
சரி. ஆ சரி.
அதுக்கு இறை கிடைக்கல.
ம்
நானும் அசந்து தூங்கிட்டேன். புல்லுன்னு நினச்சி பாதி இதை கடிச்சு சைடு பூரா மேய்ஞ்சிருச்சு.
ஏண்டி மாடு மேல வரைக்கும் அவளுக்கு சொன்ன கட்டாங்க இருந்த?
நான் நாடத்துக்கு போயிட்டு அசந்து தூங்கிட்டேன்டி சண்டாளி.
அப்ப நாடு அசந்தோ யாரு வந்தா விட்டுருவியா?
யார் வந்தாலும் விட்டுருவேன்.
சீ, நீ பொம்பளையே இல்லை.
அன்னைக்கு அப்படியே சத்தியவேலு வந்து நாலு பேர் விழுந்து ஓடுறாங்க. ஆ ஆ
சரி, நம்ம மூணு பேரும் சேர்ந்து நம்ம மூணு பேரும் சேர்ந்து ஒண்ணு கிடைக்க போவோமா?
சரி, நான் ரெடியாக தான் இருக்கேன்.
நான் ஒண்ணு ஒண்ணு கிடைக்க வர மாட்டேன்.
ஏன்
ஏன்னா இவளை கூட்டிட்டு போத்த உனக்கு
ஏன் அது நான் கூப்பிட்டா எப்போனாலும் வரேன்.
ஏ அது எனக்கு தெரியும். அதனால இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நந்தவனம் போகணும்.
ஆமாம்மா, நல்லா இருக்காது.
நம்ம மட்டும் காவல் பார்த்தா இருக்குமா? அப்பா என்ன சொல்லியிருக்காரு?
என்ன சொல்லியிருக்காரு?
கண்ணு கருத்துவா காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
ஆமாம்மா.
நீங்களா காவல் பாருங்க, நான் மட்டும் வள்ளியம்மலை பக்குவமா பாத்துக்குவேன்.
ஆ என்ன சொல்றீங்க?
ஆமா, உங்க ரெண்டு பேரும் காவல் பண்ண தானே கூட்டிட்டு வந்திருக்கேன்.
காதல் பண்ணவா?
ம் காதல பண்ண சீ வரும் முண்டை.
காதல் பண்ணவா? காதல் பண்ணவா? அப்படி சொல்லுமா.
அதனால அப்பா சொன்ன மாதிரி இந்த இடத்துக்கு சிறப்பு யாரு?
ஆமா வள்ளியம்மா.
வள்ளியம்மா. வள்ளியம்மாவை கூப்பிட்டு காவலுக்கு போகணும்.
ஆமா,
காவலுக்கு நாலு மூணு பேரும் நாலு பேர் சேர்ந்து போவோமா? அம்மாவை கூப்பிடுவோமா?
அம்மாவை கூப்பிடணுமா?
கூப்பிடுவோமா?
அதுக்கு முன்னாடி முழக்கங்காலியில் கூப்பிடணுமா?
ஏன் வந்துருவாங்க, அதெல்லாம் கரெக்டா வர்ற நேரத்துக்கு வந்துருவாரு.
யார் இந்தா என்னுடைய பன்னெண்டாவது புருஷன் போறேன் பாரு.
ஏ எத்தனை புருஷன் உனக்கு?
இவர் பதிமூணாவது புருஷன்.
கொண்டு விடுவேன்.
அவர் அவர் பதினாறு.
சாத்து அழகு ஏன் புருஷன்.
ஓம் புருஷனா?
ஆமா.
அவர் நான் விரும்புறேன்டி.
ஏ நான் தான் வச்சிருக்கேன், நான் தான் வச்சிருக்கேன்.
நான் தாண்டி வச்சிருக்கேன். சக்கராத்தி மேல சங்கு அஞ்சு ஓம்
ஏ கொட்டை அறுத்து அறுத்து வச்சுக்க.
வேணாம்டி.
ஏ வேணா, என் வாழ்க்கை என் வழிய குறுக்க வராத,
என் விஷயத்தில் நீ தலையிடாத.
அறுத்துருவேன்.
ஓ இதே நான் மோந்து
மண்டை பாசு காணாம போயிடும்.
உன் கொண்ட மனுஷனுக்கு காணாம சாத்து நல்லா சாத்து சாத்துவியா.
ஆஹ் அப்படியே சாத்து வந்து சாத்து. அம்மா அம்மா தாயே
அம்மா அம்மா அம் தாயே
பிச்சை போடுங்கம்மா.
பிச்சை விட
ஆமா,
ஆ, அம்மா வர மாதிரி தெரியுது.
அம்மா வாங்க.
அம்மா
மல்லியப்ப மணக்கிற வயசு,
மத்தால கொட்டுதடி மனசு, இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
மத்தான கொட்டு தேடி மனசு இந்த மல்லிகை
இது மல்லியப்ப மணக்கிற வயசு,
காட்டு பூவுக்கு ஒரு பூ இருக்கு.
கட்டுக்காவலாறு எது நமக்கு?
மத்தான கொட்டு தேடி மனசு
இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
இது மல்லியப்ப மணக்கிற
சின்னமாக அது திறந்திருக்கு, திருடினா பல ருசி இருக்கு.
பி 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 ஆமா ஆமா.
அட ஆமா ஆமா ஆமா
பட்டு பூச்சி பல ரகம் இருக்கு, புடிச்சு புட்டா தனி சொகம் இருக்கு.
அட ஆமா ஆமா, அட ஆமா ஆமா,
ஆமா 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 ஆமா.
அம்மாயோ திறந்திருக்கு காக்காணீச்சல்
அடிப்போமா
எருமையில்லா அழகாக
கடற்கரைக்கு போவோமா?
கிழக்கே போகும் ரயிலில் கீழ கரையில் குடிப்போமா? திருடு கெட்ட சகப்பு கொடி வந்தா
கிருஷ்ணா வந்தால் அடிப்போமா?
மத்தால கொட்டு தேடி மனசு
இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
பூவரச என பிசைஞ்சு புது ராகம் ஒண்ணு படிக்கட்டுமா?
P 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 P.
நல்லா ஊதுற பிபிய.
Ayyanar வெள்ள குதிரையில ஐயாவும் கொஞ்சம் ஏறட்டுமா?
குதிரை வாழ புடிச்சுக்கிட்டு உன் கூட நானு வரலாமா?
வெள்ளாட்டு வாழ்வீச்சு
கண்ணுக்குள்ள விடலாமா?
புது பட்டு ரோட்டோரோ
ஆடிப்போமா?
வயசு மாறாது இருக்கும் வரையில் இருப்போமா? புட்டு தவிடு பருத்தி கொட்டு
நான் வாங்கி பாப்போமா.
மத்தால கொட்டுதடி மனசு, இந்த மல்லிகைப்பூ மணக்கிற வயசு. மத்தால கொட்டுதடி மனசு, இந்த மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
வயசு வயசு வயசு.
உம் மங்களம் உண்டாகட்டும்.
ம் அம்மா வணக்கம். அம்மா அப்பா வந்து விஷயத்த சொல்லியிருக்காரு.
அப்படியா?
உங்க எல்லாத்துக்கும் காவல் கூட்டி வச்சிருக்காரு.
சரி.
காவலுக்கு நான் வந்துட்டேம்மா.
ம்
அப்பா பழ திறக்க வர வர சரியில்லை.
என்ன சரியில்லை?
முன்னாடி என்ன இதை வச்சிருந்தாரு.
யாய் அடி அறிவு கேட்டாரு, வேலைக்கு சொல்லு, சேர்த்து சேர்த்து சொல்லு முதல்ல.
வேலை வேலைக்கு வச்சிருந்தாருமா, வேலைக்கு வச்சிருந்தாரு. இப்ப என்னாச்சு?
நீ வேலை பார்க்கற சரியில்லை அப்படின்னு அவ்வளவு வச்சிருக்காரு.
யார் சொன்னா? போமாடு.
என்னடி?
என்ன மாதிரி வேலை பார்க்க யாரால முடியாது.
அப்படியா?
எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேர் நான் பா பால் கொடுத்து.
அத்த சமாளிப்ப நீ.
அதனால அப்பா புதுசா ஒரு வேலைக்கு வச்சிருக்காருமா.
அப்படியா?
பார்த்தது இல்லையே பாருங்க.
பார்த்ததுல
அவளை பார்த்தீங்கன்னா பொம்பளை ஆசையே வெறுக்காம வச்சுக்குவீங்க.
அப்படியா?
அப்படிப்பட்ட பொம்பளை பாருங்க பாருங்க.
சொல்லாம சொல்ற. சரிடி. அடக்கம் ஒடுக்கம்.
அம்மா
அடேங்க அப்பா, மரியாதை மனசுக்கு. ஏய் அடி அறிவு கட்டவளே, என்ன பண்ணிக்கிறியா நீ?
பாத்து
மரியாதை மனசுக்குள்ள இருந்தா போதும்.
ஆமாம்மா.
இவ உள்பாடே கட்டல.
ஐயா ஐயா ரொம்ப முக்கியம் பாடி.
ஏய்
ஏய் எதா இருந்தாலும் மூடிய சதம் பெருமை திறந்து காமிச்சேன்னு வச்சுக்கோ, இவ்வளவுதான் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க.
அது வேற.
இவதான் உள்பாடை கட்டல. சரி
ஏய் வேணா, இது இயற்கை, அது செயற்கை.
அம்மா உள்பாடை கட்டல.
நீ உள்பாடு கட்டிக்க பாத்துக்கிறேன் நீ.
ஏய் என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? அப்ப நீ உயிர் தோழியா இல்ல உயிரை எடுக்க தோழியான்னு தெரியலப்பா.
உள்பாடை பிரச்சனை இல்லம்மா. ரெண்டு தொழில் நான் தான்.
அப்படியா?
காலைல அறந்தாங்கில போய் ஆளுக்கு உள்பாடை எடுத்து கொடுத்து வீட்டுக்கு கூட்டி போறோம்.
ம் அப்படியா? என்ன சொல்லி காவல் காக்கணும்?
அப்ப ஆளால சோழி கால் பார்த்து
ஆலோலம் சோ, ஆலோலம் சோ என்றால் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருள். அதனால ஆலோலம் சோ யாருக்கு யார் துணைக்கு வர்றது?
கண்டிப்பா. என்ன அப்படி கேட்கறீங்க? இத்தனை பேர் வந்திருக்கா துணைக்கு யாரு கேட்கறீங்க?
ஆமா, எனக்கு ஏழு அண்ணன்மார்கள் சொன்னாங்கல்ல, அந்த ஏழு அண்ணன்மார்களையும் காணும், மூணு தோழிமார் தான் நிக்குது.
ஆமா
ஏழு அண்ணன்மார்கள் எங்கே?
நான் சொல் நான் சொல்லிட்டேன், அப்பாட சொல்லிட்டேன்.
ஒரே சலசலப்பா இருக்கேன்.
ஏ யாருமே வர வேணாம், நான் ஒரு ஆளே போதும்.
இன்னர் இன்னர் வைங்க கொஞ்சம்.
காவலை பார்த்து கண்ணு கருத்தா கூட்டி வந்துருவேன்.
பேசிக்கிட்டே நந்தனத்துக்கு வந்துட்டோம். இடம் ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா
ஏன்னா இடத்த வச்சு நமக்கு பெருமை, நம்மள வச்சு இடத்துக்கு பெருமையா?
இல்லம்மா, நம்மளை வச்சு இடத்துக்கு பெருமை, இடத்த வச்சு நமக்கு பெருமை.
ம் ஆடி பாடி வேலை செஞ்சா ஆணு பெண்ணும் சேராவிட்டால் வா வாயில நல்ல வார்த்தை வர என்னதான் சாப்பிடுற ஒரு அறிவு.
அலுப்பு இருக்காது, புள்ள பொறக்காது. ஏ சோறு சோறு.
மனசு எப்படி இருக்கு?
என் மனசு எப்போ சந்தோஷமா இருக்கு, திறந்த மனசு.
ஓ மனசு ஏன் அந்த பிள்ளைய பேச சொல்லுங்க வாங்க. ஓ மனசு எப்படி இருக்கு?
என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கா? சரி, ஓ மனசு
அம்மா என் மனசு மிக்க மகிழ்ச்சியா உள்ளதம்மா.
அரியா அழகுன்னா அழகு, என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, என்ன அழகுங்கிற.
எத்தனை அழகு. அடடே, காலையில முகத்தை முடிச்சுட்டு போங்க.
ஆமா, ரத்த காவு ரத்த காவு வாங்கிட்டு தாண்டி விடும்.
ம் அடி ஆமா, நல்ல மனசு, நல்ல பழக்கம்.
அப்படி இருக்கு. ஆமா, இடம் மன சந்தோஷமா இருக்குல்ல?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த மலர்கள்லாம் பத்தியில எவ்வளவு அழகா இருக்குன்னு.
ஆமாம்மா.
அந்த ஒவ்வொரு மலரும் எடுத்து மாலையா தொடுத்து முருகனுக்கு அபிஷேகம் செஞ்சு எவ்வளவு அழகா தெரியுமா இருக்கும்.
ம், கண்டிப்பா முருகனுக்கு மாலை போட்டுதான் ஆகணும். நீங்க இப்ப போடுறீங்க இல்லையோ, காலையில முருகனுக்கு மாலை நம்ம போடுறோம்.
ஆமா. அப்படியா? சரி, இடம் ரொம்ப அழகா இருக்கு. அதனால இந்த இடத்த பார்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்,
அதனால சிட்டா சிட்டா குருவி உனக்கு தானே,
அத அட ஆமா, அப்படி போடு.
சிட்டா சிட்டா குருவி உனக்கு தானே,
அட ஆமா அப்படி போடு,
பட்டா பட்டா பூசி பழக தானே,
அட ஆமா,
திருப்பி போடு.
அட உனக்காகத்தான்
படைச்சானே சாமிதான்,
அட உசிரே உனக்காகத்தான்
படைச்சானே சாமிதான்.
சிட்டா சிட்டா குருவி உனக்கு தானே,
அட ஆமா அப்படி போடு.
வசியம் போடு முடிஞ்சு பாரு அடுத்தானைக்கு பிரைசுதான்.
அசந்தான ஆம்பளை எல்லாம் புடிச்சா புளிய கொம்புதான்.
வசியம் போடு முடிஞ்சு பாரு அடுத்தானைக்கு பிரைசுதான்.
அசந்தான ஆம்பளை எல்லாம் புடிச்சா புளிய கொம்புதான்.
நிதானமா சத்தியமா முந்தானைக்கு நீதானையா, நிதானமா சத்தியமா எம்மானது தானாரையா, வேலையில்லா பொட்ட புள்ள தாலியிலே தும்கானா.
உங்க வீட்டாரு யாரையா மூளையெல்லாம் கெட்டு போச்சு, கோடி கோடி டம்காதா.
இந்த உசிரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான்.
அட உசிரே உனக்காகதான் படைச்சானே சாமிதான்.
சிட்டா சிட்டா குருவி உனக்கு தானே,
அட ஆமா அப்படி போடு.
பட்டா பட்டா பூசி பழக தானே, அட பாடு திருப்பி போடு. கேப்பந்தோப்பு குயிலு கொஞ்சு கடல என்ன பாக்குது, எடுத்து போட்ட
இளவம் பஞ்சு முழுசா முழுச கேக்குது,
கேப்பந்தோப்பு குயிலு கொஞ்சு கடல என்ன பாக்குது, எடுத்து போட்ட இலவம் பஞ்சு மெதுவா வந்து தாக்குது. நிலா போனதிலே பள்ளியிலே மானே மானே புள்ளி கல்லா புள்ளி தள்ளி
புள்ளி வச்ச சொல்லி வச்சோம் தேனே தேனே.
எட்டு ஒரு பஞ்சாயத்து
நானும் ஒண்ணு கேட்கவா,
கிட்ட வந்து உன் கையால
மாலை ஒண்ணு போடவா.
இந்த உசிரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான்,
அட உசிரே உனக்காகத்தான்
தானே சாமிதான்.
சிட்டா சிட்டா குருவி
உனக்கு தானே
அட ராமா அப்படி போடு.
சிறு பட்டா பட்டா பூச்சி படகத்தானே அட பாடு திருப்பி போடு போடு.
போடு.
ஏய் என்ன ஊருக்கு நேர்ந்து விட்டாச்சா?
இல்லம்மா.
என்னன்னு கேக்குறேன். அடக்க ஒடுக்கம்னா ஒட்ட தாண்டி கத்துக்கணும்.
என்னம்மா அப்படி சொல்றீங்க?
அடக்கம்னா என்ன, ஒடுக்கம்னா என்ன?
அதை விட கேளுங்க.
ஏ சொல்லுப்பா,
அம்மா நான் சூப்பரா சொல்லுவேம்மா.
சொல்லு பாப்போம்.
அடக்கம்னா இப்படிம்மா, ஒடுக்கம்னா
சரி,
ஐயோ அம்மா, அந்த அடக்க உனக்கு கேட்கலடி, சுடுகாட்டுல கிடக்கும்ல அந்த அடக்க உனக்கு தான் கேட்கிறாங்க.
என்னடி பொம்மா? பெண்களுக்கு நாலு வகை குணங்கள் என்ன அப்படின்னா அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு.
கண்டிப்பா.
இந்த அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புல ஒன்னாவது இருக்கா?
அம்மா இங்கே இரு. அச்சம் இருக்குது, இவள்கிட்ட மானம் இருக்குது, எங்கள்ட்ட பைப்பு மட்டும் இல்லை.
முகரைய பாரு. பயிர்ப்பு அச்சம்னா என்னடி? ஏய் நீ போ, அங்கிட்டு போ.
அச்சம் என்ன சொல்லு?
அச்சம்னா என்ன?
அச்சம்னா அச்சம் இல்லை மாமா,
ஏய் அச்சம்னா என்ன?
அச்சம்னா ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா இருக்கு.
ஐயோ அடி பொம்பளை தானா நீ? கேரு, நீ இப்படியெல்லாம் பண்ணேன்னு வச்சுக்க உன்னைய வேலையிலிருந்து தூக்கப்படும்.
இதுக்கு நானே பரவாயில்ல.
ஏமா ராஜலட்சுமி, நீ இது மாதிரி தூக்கு பாப்போம்.
தூக்கு பார்த்து உட்காந்து போயிரு. இப்போ
அச்சம்னா என்ன?
அச்சம்னா அச்சம்னா
அச்சம்னா என்ன சொல்ல
விடிய போதுடி சொல்லி தொலைங்கடி.
ஆமா அச்சம்னா என்னடா?
விரிஞ்சிடும்.
அச்சம் அப்படின்னா பயம்.
பயம்.
நாணம்னா
ஞானம்னா ஞானம்னா மறைந்திருந்து பார்க்கும் மரணம் என்ன மரணம் என்ன சொல்லு காட்டுறாங்க.
நாணம்னா வெக்கம். வெக்கம்.
எங்களுக்கு அதெல்லாம் இல்லம்மா.
மடம்னா இங்க வா, நீ சொல்லுங்க வா,
அவ இந்த பிள்ளைங்க கேட்கிற மரம்னா
சொல்லு பாப்போம். மடம்னா என்னடி? அது என்ன?
மரம்னா யார் தெரியுமா? அழகு, தா சாத்திரி அழகு.
ஒரு பெண்ணுக்கு எல்லாமே தெரிந்திருந்தாலும் தெரியாத மாதிரி மடத்தனமா இருக்கணும்.
கண்டிப்பா. ம் ஐயோ அது இல்ல
பயிர்ப்புன்னா அடியே பயிர்ப்புனா என்னடி?
கருப்பு பைப்பு இருக்குதா? எப்ப பெருசாகும்?
ஐயோ தெரியாம வந்துட்டேனா. பயிர்ப்பு அப்படின்னா ஒரு ஒரு பெண்ணை வந்து பிறர் ஆடவர் தன்னை அருவருப்பா கணவனை தவிர்த்து பிறர் ஆடவர் தன்னை அருவருப்பான பார்வையில் பார்க்கும் பொழுது அவனை அருவருப்பான பார்வையில் பார்க்க வேண்டும். அதான் பயிர்ப்பு.
ம் பைப்பு மைசூர்காரன் உங்கள்கிட்ட பைப்பு உங்கள்கிட்ட பைப்பு இருக்கா?
ஆமா, எனக்கே உளருது, தெரியல.
ஒரு பைப்பு சின்னதா இருக்கா? உங்க பைப்பு
சரி, அப்பா என்ன சொன்னார்? கண்ணு கருத்தமா காவல் சொல்லியிருக்கார்.
காவல் பார்க்க சொன்னேன்.
வானம்பாடி பறவைகளை.
யானை.
சரி, ஆளுக்கு ஒரு பக்கமே வைக்கலாமா?
கண்டிப்பா. ஆனந்தா சோ
மரியாதைக்குரிய பேர் கூப்பிடுங்க, போலாமா?
சோ.
வரவா?
வர்றியா?
ஆளெல்லாம்.
நீ வேணா தண்ணி வேணா வர சொல்லு.